வாங்க, வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். நீங்கள் பண்ண சப்போர்ட்டுக்கு எனக்கு கடவுள் யூடியூப்லேருந்து பரிசு கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு 10th standard தான் படிச்சிருக்கேன். என்னால் முடிஞ்சது வந்து மகளிர் வந்து வீட்டோட முடங்கி கிடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாருமே வந்து வீட்டிலேருந்தே என்னென்ன நம்மளால் சாதிக்க முடியுமோ பெண்கள் சாதிக்கலாம். சமையலும் பண்ணுறோம், குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், பாத்திரம் விளக்குறோம், கூட்டுறோம், கழுவுறோம், துணி துவைக்கிறோம், வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்புகிறாங்க, எல்லாமே நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஆனால் நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும் இல்லைங்களா? அந்த மரியாதைக்காக நம்ம ஏதாவது செஞ்சாதான் நம்ம புருஷன்மார்கள் மதிப்பாங்கன்னு ஒரு நமக்குள்ள ஒரு ஈகோ, சரிங்களா? அதனால் நான் என்ன பண்ணேன், யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு 6, 7, 8 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து ஒரு வருஷமாக போயிட்டு இருந்தது எங்களுக்கு. கரெக்டாக ஒரு வருஷம் ஆகி நல்ல டாப் லெவலில் போயிட்டு இருந்தது. ஆனால் டைமிங் வந்து எங்களுக்கு எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. அந்த டைமிங் வந்து கம்மியாக தான் இருந்தது. அப்போல்லாம் ஒரு 30 மணி நேரம் என்னமோ தான் இருந்துச்சு. ஒரு வருஷம் போய் 30 மணி நேரம் தான் இருந்துச்சு. ரொம்ப அதிபுத்திசாலித்தனமாக யார்கிட்டையுமே கேட்கல, யார்கிட்டையுமே சொல்லலை, ஏதோ அந்த வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிற அறிவும் இல்லை. சும்மா நாங்கள் வாசலுக்கு இஷ்டத்துக்கு போட்டேன். போட்டு வாழ்க வளமுடன் ஒரு சேனலும் இன்னொரு சேனல் பேர் மறந்துட்டேன். போட்டோன்னே என்ன ஆயிடுச்சு, காப்பிரைட் ஆயிடுச்சு. 3-4 தடவை எனக்கு மன்னிப்பு கொடுத்தாங்க. 4வது தடவை தூக்கிட்டாங்க சேனலுக்கு. சரி, அப்புறம் பார்த்தோம், ஐயோ மனசு ஒரு மாதிரி ஆகுது, ஐயோ நம்ம ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும்னு ஒரு வெறி கிளம்பிருச்சு. உடனே என்ன பண்ணோம், மறுபடியும் புதுசாக ஒரு சேனலை Amma's Kitchen அப்படின்ட்டு ஆரம்பித்து கொடுத்தாங்க. நானும் ஆரம்பித்து கிச்சனில் லைவாக தான் நாங்கள் என்ன பண்ணுறோமோ, சமைக்கிறோமா, விளக்குறோமா, கழுவுறோமா, காய் கட் பண்ணுறோமா, இதெல்லாமே நான் போட்டேன். போட்டு எல்லா மக்களும் பார்த்தாங்க, லைக் பண்ணாங்க. எனக்கு சூப்பர் சாட்டு கூட $2 போட்டாங்க வெளிநாட்டிலேருந்து. மகராசன் நல்லா இருக்கட்டும், அவங்க போட்டாங்க. ஆனால் நான் பண்ணுற மறுபடியும் பாட்டு வேறு மாதிரி எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்துட்டு என் மேலே இறக்கப்பட்டு போட்டவங்க என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் அந்த $2 எடுத்துட்டாங்க, திருப்பி எடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல, மனசு இருந்து எனக்கு போட்டாங்க, நான் ஏதோ அவங்களுக்கு தவறு பண்ணிட்டேன் போல், அவங்க என்னை தப்பாக நினச்சிட்டாங்களோ என்னமோ தெரில, அதனால் அந்த காசு போச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மானிட்டேஷன் ஆகிட்டு, கொஞ்சம் கொஞ்சம் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு 5 மாதங்கள் ஆகிறது. $20, $21 தான் இது வரைக்கும் நான் வின் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸ்லோவில் போகுது. 5 ரூபா, 4 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, இப்படி ஒரு நாளைக்கு 25 ரூபா கிடச்சிருச்சுன்னா அடேங்க அப்பா அப்படின்னு நினைப்பேன். அவங்கவுங்க எத்தனை $10 சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. அந்த 5 ரூபா கிடச்சது, 25 ரூபா கிடச்சதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவேன் நான். அதுக்கு கூகுள்லேருந்து யூடியூப்லேருந்து கூகுளில் இது அனுப்பியிருக்காங்க பாருங்கள். எனக்கு வந்து பின் நம்பர் கொடுத்துருக்காங்க. பின் நம்பர் பின் நம்பர் கூகுள்லேருந்து வந்துட்டு பாருங்கள். இந்த கூகுள்லேருந்து யூடியூப்லேருந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க இது. அதனால் இதெல்லாம் யாருனால கிடச்சிதுன்னா உங்களால் கிடச்சிது எனக்கு. கூகுள்லேருந்து வந்திருக்கு. யூடியூப் சேனலில் வந்து நிறையா பேர் வந்து நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சம்பாதிக்கலாம் எப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்ல வீடியோஸ்கள் கொடுக்கணும், நிறையா அதாவது டைம் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும், நல்ல வீடியோவாக இருக்கணும், மற்றவங்களுக்கு போடக்கூடாது. இந்த க்ரீன் ஸ்க்ரீன் சொல்லிட்டு யூடியூப்லேயே கொடுக்குறாங்க, அது எடுத்து போட்டால் சில வீடியோக்கள் வந்து மிஸ்டேக் ஆயிடுது, சில வீடியோக்கள் நல்லா போகுது. சரிங்களா? வியூவர்ஸ் வர்றதில்ல, நிறையா பேர் அதில் இறங்கிட்டாங்க, கோடிக்கணக்கான ஒரு பேர் அதில் இறங்கிட்டாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா யூடியூப்லேருந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இது போகிறதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு, வியூவர்ஸ் எல்லாம் வர்றதில்ல. இப்போ என்ன பண்ணிட்டாங்க மக்கள், ஏமாமா பாருங்கள் மக்களே. அதனால் நாம் என்ன பண்ணுறோம், அதனால் மக்களே உங்களால் தான் எனக்கு இது கிடச்சிச்சு. ரொம்ப நன்றி, வாழ்க வளமுடன். இதை தந்தமைக்கு யூடியூப் சேனலுக்கு நன்றி. இது மாதிரி நீங்களும் வீட்டிலேருந்து எதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் அச்சீவ் பண்ணலாம். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணித்தான் ஆகணும், சும்மா கிடைக்காது எதுவும். வெளியில் போகாமல் வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் செஞ்சீங்கன்னா யூடியூப் சேனலுக்கு ஹெல்ப் பண்ண அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறையா சம்பாதிக்கலாம். நிறையான்னா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். திருப்ப திருப்ப அதான் சொல்கிறேன். ஆசை காட்டல நான். அப்புறம் 3-4 மாதத்துலேயே மானிட்டேஷன் ஆயிடுச்சு. வருஷ கணக்கில் ஆகி ஒன்றும் கிடைக்கல. 4 மாதத்தில் ஐடியா கிடச்சிச்சு, அதன்படி நாங்கள் செஞ்சோம். எங்களுக்கு வந்து இது கிடச்சிருச்சு, மானிட்டேஷன் ஆகி அமௌண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. அது வந்து நான் பெருசாக போடுறதில்ல, வேலை வேலை வேலைன்னு வீட்டில் வேலை செஞ்சுட்டு சும்மா ஏதோ சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார சேனல் தான் போயிட்டு மிஸ்டர் ஸ்ரீ அப்படிங்கிறது மட்டும் போயிட்டுருக்குது. என்னோடது டவுனாக போகுது. யூடியூப் சேனல் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வீட்டில் 2 ஐடி 3 ஐடி இருந்தால் ஏதோ ஒன்றை தான் கொண்டு போகிறாங்க, மறுபடியும் போகிறதில்ல. அதனால் நானும் சிரமப்பட்டு சிரமப்பட்டு தினமும் ஏதோ போராடி போராடி ஏதோ ஒன்று போட்டுட்டு தான் இருக்கேன். சிறுதுளி பெருவெள்ளம்ட்டு சின்ன சின்னதாக சேர்த்துட்ருக்கேன். உண்டியலில் குழந்தைங்க 4 ரூபா 5 ரூபா 10 ரூபா போடும், அது மாதிரி சேர்த்துட்ருக்கேன். அது ஒரு நாளைக்கு எனக்கு பெரிய அமௌண்ட்டாக யூடியூப் சேனல் தருவாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு பணம் வந்துருச்சு, 10,900 ரூபா கொடுத்துருக்காங்க. எத்தனை நாள்? 4.5 மாதம். 4.5 மாதம் உழைச்ச உழைப்பு தான் அந்த 10,900. அப்போ நினச்சி பாருங்கள் நம்ம என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மாதம் 10,000 ரூபா வாங்குறது கஷ்டம். அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படணும், சும்மா கிடைக்காது, தெரியுதுங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், கஷ்டப்பட்டால் பலன் உண்டு. அதனால் இது வர்றதுக்கு வாய்ப்பளித்த அனைத்து மக்களுக்கும் ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். அனைவரும் நல்லா இருக்கணும் மக்களே.
பின் நம்பர் வந்திருக்குது எனக்கு, சரிங்களா? பின் நம்பர் வந்துட்டால் கூகுள்லேருந்து என்ன ஆகும்னா, இனி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அமௌண்ட்டு வந்து சேர சேர அது எடுக்கிறதுக்கு நம்மளுடைய அக்கௌண்ட்டை அட்ரஸ்ஸு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்த பின் நம்பர் வர்றது. அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, நம்ம இந்த அட்ரஸ் கணக்கு பண்ணது போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க யூடியூப்லேருந்து. அதுதான். அதனால் உங்களால் முடிஞ்ச வீடியோஸ் வந்து பாட்டு பாடி போடுங்க, டான்ஸ் ஆடுங்க, கதைகள் சொல்லுங்கள், இல்லை திருக்குறளை பற்றி தினம் ஒரு திருக்குறளை பற்றி பேசுங்க, இல்லை சமையல் வீடியோஸ் போடுங்க. நான் ஆனால் ஒரே கண்டென்ட்டு, நீங்கள் என்ன தலைப்பு கொடுத்துருக்கீங்களோ அந்த தலைப்புலேருந்து மாறாமல் அதன்படியே கொண்டு வரணும். அப்போ தான் யூடியூப் என்ன பண்ணும், நம்மளுக்கு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து விளம்பரத்தை யாரும் தவிர்க்காதீங்க மக்களே. உங்கள்கிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது என்னென்னா, வீடியோ பார்க்குற மக்கள், ஷார்ட்ஸ் பார்க்குற மக்கள், லைவ் பார்க்குற மக்கள், வீடியோ வந்தால் நீங்கள் வந்து அந்த பார்க்குறவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பெரிய உதவியே வந்து வீடியோவை அவாய்ட் பண்ணாதீங்க. சாரி, விளம்பரத்தை அவாய்ட் பண்ணாதீங்க. விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் தான் அர்த்தம். அப்போ தான் அந்த 2 ரூபா, 1 ரூபா, 3 ரூபா அப்படின்னு ஆட் ஆகும், சரிங்களா? அதனால் விளம்பரம் வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. தயவு செய்து விளம்பரத்தை பார்த்துட்டு வீடியோஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பெரிய உதவி செய்கிற மாதிரி அர்த்தமாகும், சரிங்களா? அதனால் தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. அனைத்து மக்களுக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஒரு பாப்பா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணோம், நம்மக்கிட்ட கார் இருக்குது. கார்னால் எங்கள் மாப்பிள்ளை பொண்ணோட கார், எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு ஜீரோ தான் இருக்குது. அதனால் அந்த வாடகைக்கு போகணும். ஒவ்வொரு தடவையும் டெஸ்ட்டுக்கு போனால் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் போகிறாங்க. செக்கப் போனால் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா 500 கொடு, 700 கொடுன்னு வாங்குறாங்க. பாவம் கஷ்டப்படுறாங்க. அதனால் அவங்க தினம் ஒரு 500 ரூபா கூலி தான் அவங்களுக்கு வருது. அதை வச்சு இந்த பொண்ணுக்கு பார்ப்பாங்களா, சாப்பிடுவாங்களா, என்ன பண்ணுவாங்க? அப்புறம் நான் பார்த்துட்டு மனசாட்சி நமக்கு இருந்துச்சு, சரி வண்டி இருக்குது, டிரைவரும் நம்ம இருக்கோம், என்ன எப்படியாவது அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நாள் ஹெல்ப் பண்ணணுன்ட்டு இன்றைக்கி கூட்டிகிட்டு போனோம். இன்றைக்கி ஹெல்ப் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் நான். நம்மளால் பணம் கொடுத்தாங்க, நாங்கள் வாங்கலை. ஏன்னா 500 ரூபா கொடுத்தாங்க, வேண்டாங்கன்ட்டேன். ஏன்னா மனித நேயம் நம்ம ஒன்று இருக்குது. அந்த 500 ரூபா இருந்தால் அவங்க 4 நாளைக்கு அந்த பொண்ணுக்கு பழம் வாங்கி கொடுப்பாங்க. அந்த பழம் சாப்பிட்டுச்சுன்னா அந்த குழந்த ஊறும், அதுக்கு நல்லது. நம்ம செய்கிற நம்ம தான தர்மம் பண்ணுறதுல அதுவும் ஒரு தர்மம் நம்ம பண்ணியிருக்கோம்னு எனக்கு மனசு நிறைவடையுது, சந்தோஷப்படுறேன். அதுக்கு வந்து ஆம்பளைங்களும் ஒத்து வரணும். இன்றைக்கி ஏதோ ஒத்து வந்து கூட்டிகிட்டு போய் ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுருக்கோம் மக்களே. அதுக்காக நன்றி, கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அந்த குடும்பம் வளம் பெற நலம் பெற வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பார்த்த அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்குமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு நாள் இப்போ நான் சந்தோஷப்படுறேன் பார்த்தீங்களா, ச்சே இந்த மக்கள் பார்க்கலைன்னா எனக்கு எது எனக்கு இது வருமா, வராது. அதனால் இந்த பின் நம்பர் வர காரணமே நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். நான் மட்டுமே பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தால் என்ன வரும்? ஒன்றும் வராது, முட்டை தான் வரும்.
அதனால் நீங்கள் தான் இதுக்கான காரணங்கள். அதனால் இந்த காரணம் வந்த உங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். இதுக்காக நன்றி மக்களே, நன்றி நன்றி நன்றி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது ஒரு இதை வந்து செய்யும்போது, எந்த தொழிலாகட்டும் படிப்பாகட்டும் செய்யும்போது பிழை இல்லாமல், அதில் எந்த தடைகள் இல்லாமல், பிழை இல்லாமல், எந்த கருத்து வேறுபாடு இல்லாமல் செஞ்சிங்கன்னா அது நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் நல்லது. சரிங்களா? அதுக்கு தான் அந்த திருக்குறள் சொன்னேன். அப்புறம் தொட்டனை தூறும் மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்ட தோண்ட அடியில் ஆழம் போக போக தண்ணி நல்லா வருமா? போர் போடுறாங்கல்ல, தண்ணி நல்லா வருமா? அதுபோல் நம்ம படிக்க படிக்க நாலு பேர்கிட்ட பழக பழக நாலேஜை வளர்த்த வளர்த்த நம்ம என்ன அறிவாளி ஆயிடுவோம். அதுக்கு தான் தொட்டனை தூறும் மணற்கேணி கற்றனை தூறும் அறிவு. நம்ம தோண்ட தோண்ட தண்ணி நிறையா வருமா ஆழமாக போக போக. அதுபோல் நம்ம வந்து மற்றவங்க சொல்லிக் கொடுக்குறதோ பார்க்குறதோ அறிவுகளை எல்லாம் மற்றவங்களுடைய கருத்துக்களை நம்ம கேட்கும்போது என்ன ஆகும்? நம்ம அறிவு வளரும். அப்போது அறிவு பிரம்மாண்டமாக வளரும். அதுக்கு தான் இந்த திருக்குறள் சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் திருக்குறளை இயற்றினார். 1330 குறட்பாக்கள் எழுதினார். அதில் ஏதோ ஒரு 50 குறள் கூட நமக்கு மனப்பாடமாக நிற்கல சிலவர். சரி மக்களே, சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். இதுபோல் அனைத்து மக்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், செய்யுங்க. இந்த எந்த இது பார்க்குறீங்களோ அந்த வீடியோக்களுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஷேர் பண்ணுனா ஷேர் பண்ணுங்கள், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணி விட்ருங்க. பொழைச்சிட்டு போகட்டும் மக்களே. எனக்கு மட்டும் இல்லை மக்களே, அனைவரும் பொழைக்கட்டும். இந்த பூமியில் வாழ்கிற நாட்கள் நம்ம கம்மி மக்களே. அதனால் இருக்க வரைக்கும் சந்தோஷமாக எல்லாரையும் நல்லா வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு கொடுங்க மக்களே. அதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே வாழ்க. அனைவரும் வாழ்க வளமுடன்.